மக்களுக்கு செய்யும் சேவையே எனக்கு திருப்தியை கொடுக்கும் என பிரதமர் மோடி தெரிவித்தார். நாட்டு மக்களை ஒன்றிணைப்பதையும் அவர்களின் வாழ்க்கையை மேம்படுத்துவதையும் தவிர வேறு எதுவும் எனக்கு நிச்சயமாக திருப்தியை கொடுக்காது என கூறியுள்ளார். தமிழகத்தில் இன்று முதல் ஐந்து நாட்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. இருபதாம் தேதி அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் விடுத்துள்ளது இந்திய வானிலை ஆய்வு மையம். ஐம்பது கிலோமீட்டர் வேகம் வரை தரைக்காற்றுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். புதுச்சேரியில் காலை முதல் மழை பெய்து வருகிறது. மழை காரணமாக கடல் அலைகளின் சீற்றம் அதிகமாக இருக்கும் என்பதால் கட்டுமரத்தில் மீன்பிடிக்கச் செல்லும் மீனவர்கள் பாதுகாப்புடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கடலில் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு போலீசார் தடை விதித்துள்ளனர். கடற்கரைக்கு வரும் பொதுமக்களை போலீசார் எச்சரித்து திருப்பி அனுப்பினர். கன்னியாகுமரி, நெல்லை உட்பட ஐந்து மாவட்டங்களுக்கு இன்று ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. இந்த மாவட்டங்களில் இன்று முதல் நான்கு நாட்களுக்கு கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனிடையே நெல்லை, குமரி மாவட்ட மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தமிழக காவிரி கரையோர பகுதிகளில் பெய்த கனமழை காரணமாக ஒகேனக்கல் காவிரி ஆற்றுக்கு நீர்வரத்து மூன்றாயிரம் கன அடியாக அதிகரித்துள்ளது. ஆந்திராவில் மேலும் வன்முறை நடக்காமல் பார்த்துக் கொள்ள வேண்டும் என தேர்தல் கமிஷன் மாநில போலீசாருக்கு அறிவுறுத்தியுள்ளது. பாதுகாப்பில் இருக்கும் மத்திய போலீஸ் படை ஓட்டு எண்ணும் பணி முடிந்தும் தொடர்ந்து பாதுகாப்பில் இருக்க தேர்தல் கமிஷன் கேட்டுள்ளது. கோவிட் தடுப்பூசியான கோவாக்சின் போட்டவர்களுக்கும் கொஞ்சம் பாதிப்பு இருக்கத்தான் செய்கிறது என ஒரு ஆய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நரம்பியலில் பாதிப்பு, தோல் நோய், மாதவிடாய் கால மாற்றம், குறைந்த பக்கவாதம் போன்ற பொதுவான சில பாதிப்புகள் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. கோவாக்சின் எடுத்துக்கொண்ட முப்பது சதவீதம் பேருக்கு இந்த பாதிப்பு இருப்பதாக இந்த ஆய்வு தெரிவிக்கிறது. நெல் கொள்முதல் நிலையங்களில் திறந்த வெளியில் வைக்கப்படும் நெல் மூட்டைகள் மழையில் நனையாமல் கண்காணிக்க அதிகாரிகள் நியமிக்கப்பட்டுள்ளனர். அண்ணாமலை தமிழ்நாட்டின் சிங்கம். அவர் வந்ததற்கு பிறகு தமிழகத்தில் திமுக அரசியல் ஆடிவிட்டதாக மும்பையில் நடந்த பொதுக்கூட்டத்தில் சரத்குமார் கூறினார். காவிரி ஒழுங்காற்றுக் குழு கூட்டத்தில் அதிகாரிகள் நேரில் சென்று விவாதிக்காமல் வீடியோ கான்பரன்ஸ் மூலம் கலந்து கொண்டது சரியில்லை. தமிழக அரசு காவிரி நீரை பெறுவதில் அக்கறை இல்லை என்கிறார் தமிழிசை சவுந்தரராஜன். தமிழகத்தில் உள்ள போதை கலாச்சாரத்தை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டுமென்றார். பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நூறு சதவீத தேர்ச்சி பெற்ற பள்ளி தலைமை ஆசிரியர்கள் மற்றும் தமிழில் நூற்றுக்கு நூறு எடுத்த மாணவர்களுக்கு பாராட்டு விழா நடத்த பள்ளிக்கல்வித்துறை திட்டமிட்டுள்ளது. ஸ்ரீபெரும்புதூர் அருகே இளைஞர் ஒருவரை பைக்கில் வந்த இரண்டு பேர் கத்தியை காட்டி கொலை மிரட்டல் விடுத்த வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பட்டியலின பெண்கள் குறித்து நடிகர் கார்த்திக் குமார் சர்ச்சைக்குரிய ஆடியோ வெளியிட்டதாக கூறப்படும் புகார் தொடர்பாக அவரிடம் விசாரணை நடத்த சைபர் கிரைம் ஏடிஜிபிக்கு தேசிய பட்டியலின ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் பெருமானேந்தல் கிராமத்தில் இரு தரப்பினரின் தகராறு சம்பந்தமாக தொண்டி போலீஸ் ஸ்டேஷனில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. வேல்முருகன் என்பவர் மீது மற்றொரு புகாரும் கொடுக்கப்பட்டது. அந்த வழக்கை பதிவு செய்யாமல் இருக்க சிறப்பு சார்பு சப் இன்ஸ்பெக்டர் ராமகிருஷ்ணன் இரண்டாயிரம் ரூபாய் லஞ்சம் வாங்கும்போது லஞ்ச ஒழிப்பு போலீசார் கைது செய்தனர். உத்திரமேரூர் அருகே இருளர் மற்றும் பழங்குடியின மக்களுக்கு தரமற்ற முறையில் வீடுகள் கட்டப்படுவதாகவும் அதிகாரிகள் லஞ்சம் பெற்றுக்கொண்டு கண்டும் காணாதது போல் இருப்பதாக புகார் எழுந்துள்ளது.
கோவை மதுக்கரை மஞ்சப்பள்ளம் ஆற்றில் நூற்றுக்கணக்கான மீன்கள் செத்து மிதக்கின்றன. தனியார் தொழிற்சாலை கழிவுநீர் கலப்பதே மீன்கள் இறந்ததற்கு காரணம் என அப்பகுதி மக்கள் புகார் தெரிவித்தனர். மதுக்கரை நகராட்சி அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினர். தேனி மாவட்டம் வைகை அணை செக் டேமில் குளித்த தீயணைப்புத்துறை வீரர் சதீஷ்குமார் சுழலில் சிக்கி தண்ணீருக்குள் மூழ்கினார். தகவல் அறிந்த போலீசார் மற்றும் தீயணைப்புத் துறையினர் தேடுதலில் ஈடுபட்டனர். செக் டேம் முன் உள்ள பள்ளத்தில் சடலமாக மீட்கப்பட்டார். இந்த சம்பவம் ஆண்டிப்பட்டியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. ராணிப்பேட்டை சோளிங்கரில் உள்ள சோழபுரீஸ்வரர் கோயிலில் வைகாசி பிரம்மோற்சவ விழா நடக்கிறது. விழாவின் ஐந்தாம் நாள் உற்சவத்தை முன்னிட்டு சோழபுரீஸ்வரர் கனக குஜம்பாள் சுவாமிக்கு பல்வேறு நறுமணப் பொருட்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் அலங்காரம் செய்யப்பட்டது. பின்னர் சுவாமி வீதி உலா நடந்தது. பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமியை தரிசித்தனர்.